ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீமான் வந்து ஒரு டாக் விட்ருக்காரு. என்ன டாக் அப்படின்னா, சீமான் வந்து எங்கள் பாசா வந்து அல் உமா தீவிரவாதி பாசா கோவிலில் குண்டு வச்சவர், அவர் வந்து எங்கள் அப்பா அப்படிங்கிறாரு. அவரோட மீட்டிங்கில் அவரோட கூட போய் இவரும் வந்து பேர் வந்து சீமானு இவங்கெல்லாம் போயிருக்கு பேரணியில். அந்த பேரணியில் வந்து இவங்க வந்து ஏன் போனாங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை வந்து அவர் வந்து குற்றஞ்சாட்டும் போது, இல்லை எங்கள் அப்பா அவர் குண்டு வச்சார் ஐம்பது பேர், ஒரு தீவிரவாதிக்கு ஆதரவாக ஒரு அரசியல்வாதி போகலாமா, போயிட்டு அவர் எங்கள் அப்பா அப்படிங்கிற மாதிரி மீட்டிங்கில் வந்து பேசியிருக்கார். இது எந்த வகையில் நியாயம்? ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படுறவங்களுக்கு வந்து ஆதரவாக பேசுகிறவங்க தலைவராக ஆனால் அந்த நாடு என்ன ஆகும்? நீங்களே பாருங்கள் மக்களே. இது வந்து நல்லதே கிடையாது. இது நிறைய தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். சீமான் மாதிரி அரசியல்வாதிகள் வந்து வேடம் போடுறாங்க, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஓட்டுகளை அள்ளுறதுக்காக. தீவிரவாதியாக இருந்தாலும் அவங்க கூட கை கோர்றது கை கோக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்கங்கிறது இதிலிருந்து தெரியுது. இந்த மாதிரி ஆளுங்கிட்ட மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேணும் மக்களே. நல்லா கவனிங்க. அவர் என்ன வேலை பண்ணி வச்சுருக்காரு, பப்ளிக்காக நியூஸ்லேயும் வந்து சொல்கிறாரு, நான் கலந்துக்கிட்டேன் அவர் எங்கள் அப்பா அப்படிங்கிறாரு. அப்பாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் தீங்கு செய்தால் அவர் தீவிரவாதி, அவர் ஒரு கொலைகாரன். குண்டு வச்சு ஐம்பது பேர்த்த கொன்ன ஒருத்தனுக்கு நீ போய் இறுதிச் சடங்கில் கலந்துக்கிட்டு அவர் எங்கள் அப்பான்னு நீ பெருமையாக சொல்கிறன்னா நீ எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு பிறவின்னு நீயே பார்த்துக்க. உன்ன மாதிரி ஆளுங்க எலெக்ஷன்னா ஒருத்தர் கூட ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் மக்களை பார்த்து கேட்டுக்கிறேன். அண்ணாமலை வந்து நீ விமர்சித்து பேசுகிற, அது போக வந்து பல இது ஆளுகளை வந்து கேவலமாக பேசுகிறாங்க. இது வந்து சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. Thanks for வாட்சிங். பாய்.